வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தினந்தோறும் வரும் வீடியோக்களை கண்டு பயனடையுங்கள். ஜோதிடத்தில் யாரும் சொல்லாத, இதுவரை வெளியே வெளியிட முடியாத ரகசியங்களை சொல்ல முடிவு செய்திருக்கிறோம். அதன்படி சுக்கிர திசையை பற்றி பார்ப்போம். சுக்கிரன் என்றாலே யோகம், சுக்கிரன் என்றாலே வாகனம், மகிழ்ச்சி என்று பொத்தம் பொதுவாக சொன்னாலும் எல்லாருக்கும் சுக்கிரதசை நன்றாக இருக்குமா, இருப்பதில்லையா என்பதை பற்றி பார்ப்போம். சில நட்சத்திரக்காரங்களுக்கு தான் சுக்கிரதசை வரும். பெரும்பாலும் இருபத்தேழு நட்சத்திரங்களில் பதினெட்டு நட்சத்திரங்களுக்கு நிச்சயமாக சுக்கிரதசை வரும். பொதுவாக சுக்கிரதசை என்பது பதினாறு வயதுக்கு பின் வருவதுதான் யோகம் என்று சொல்லப்படுகிறது. பதினாறு வயதுக்கு முன் வரும் சுக்கிரதசை குட்டி சுக்கிரன் என்று குடியை கெடுக்கும் என்றும் சொல்வார்கள். அதனால் பெரும் பலன் ஜாதகருக்கும் இருக்காது, குடும்பத்துக்கும் இருக்காது. ஏதோ பொழுது போகும், அவ்வளவுதான். பதினாறு வயதுக்கு பின் வரும் சுக்கிரதசையினால் பல நன்மைகள் இருக்கின்றன. அவை என்னவென்று பார்ப்போம். இருந்தாலும் கூட ஒரு சிலருக்கு, ஒரு சில லக்னங்களுக்கு சுக்கிரன் நல்ல யோகத்தை செய்வார், ஒரு சில லக்னங்களுக்கு செய்ய மாட்டார். சில லக்னங்களுக்கு சில தொல்லைகளையும் கொடுப்பார். இப்படி இருக்கும்போது பொதுவாக சுக்கிர திசையோ சுக்கிர புக்தியோ வரும்போது திருமணம் நடக்கும் என்பது நம்பலாம். எந்த திசையாக இருந்தாலும் சுக்கிர புக்தி வரும்போது திருமண வாய்ப்புகள் கூடி வரும். ஏழாம் இடத்து சம்பந்தம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சுக்கிரனால் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏழாம் இடத்து அதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்து விட்டால் நல்ல கணவனோ மனைவியோ நிச்சயம் கிடைப்பார்கள். ஆனால் ஏழிலேயே சுக்கிரன் இருப்பவர்களுக்கு நல்லபடியாக திருமணம் சீக்கிரம் நடைபெறுவதில்லை, மிகவும் தாமதமாகும், அல்லது பொருத்தமில்லாத கணவனோ மனைவியோ கிடைப்பார்கள். சரி, சுக்கிர திசை என்ன செய்யும்? சுக்கிர திசை பொதுவாக மகிழ்ச்சியாக இருக்கும், பணவரவு இருக்கும், சந்தோஷம் இருக்கும், காமம் கூடும், காதல் கூடும், திருமண வாய்ப்பும் கூடும் என்றாலும் கூட மேஷலக்னக்காரர்களுக்கு சுக்கிர தசையானது வரும்போது பணம் காசு சேர்ந்தாலும் திருமணம் நடந்தாலும் சில சண்டை சச்சரவுகளும் சில ஆபத்துக்களும் சில நோய் நோய் நொடிகளும் வரக்கூடும். இருக்கும் இடத்தை பொறுத்து, வாங்கிய சாரத்தை பொறுத்து சுக்கிரன் நன்மைகளை செய்கிறார்.
ரிஷபலக்னக்காரர்களுக்கு சுக்கிரதசை எப்படியும் நன்மையே செய்யும், நம்பலாம். மிதுன லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் யோகாதிபதி என்ற கணக்கில் மிக பெருத்த நன்மைகளை நிச்சயம் செய்வார். சாரபலம் குன்றினாலும் இருக்கும் இடம் மோசமாக இருந்தாலும் நற்பலன்கள் குறையுமே தவிர தீமைகள் நடக்காது. கடகலக்கணத்துக்கு சுக்கிரதசை நன்மைகளை செய்வதைப் போல ஆபத்திலும் இடைஞ்சலிலும் மாட்டிவிடும். சிம்மலக்னத்துக்கு சுக்கிரதசை நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். தொழில் மேன்மை இருக்கும், வெற்றி கிடைக்கும். இருந்தாலும் கூட ஒரு சுமாரான பலனைத்தான் எதிர்பார்க்க முடியும். கன்னியா லக்னத்துக்கு இரண்டு ஒம்பது கூடிய சுக்கிரன் எங்கிருந்தாலும் எந்த சாரம் பெற்றாலும் எப்படி நொடித்து போயிருந்தாலும் கூட நன்மையே செய்வார். உச்சத்திலோ சொந்த படத்திலோ இருந்து விட்டால் மிக நன்மைகளை செய்வார். துலாலக்னம். துலாலக்னத்துக்கு சுக்கிரதசை சுமாரான பலன்களை செய்யும். லக்னத்திலே இருந்து விட்டால் நற்பலன்களும், நான்கு ஐந்தில் இருந்தால் நல்ல பலன்களும், உச்சத்தில் இருந்தால் மிக அருமையான பலனும் நிச்சயமாக செய்யும். விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு சுக்கிரதசையானது ஏழாம் இடத்து திசையாக வருவதால் நிச்சயமாக திருமணம் நடக்கும். அதிலும் தாமதப்பட்டு நடக்கும். ஆனாலும் நல்ல மனைவியாக அமைவாள். இவர்களுக்கு சுக்கிரதசை நிச்சயமாக நன்றாக இருக்கும். இவர்களுக்கு தொழில் மேன்மை நடக்கும். சில குழப்பங்கள் இருந்தாலும் சந்தேகமும் பயமும் இருந்தாலும் முன்னேற்றம் தொடரும். தனுசு லக்னம். தனுசு லக்னக்காரர்களுக்கு சுக்கிரதசை கடனை உண்டு பண்ணும், அல்லது வியாதியை உண்டு பண்ணும், அல்லது நிறைய பகையும் உற்றார் உறவினருடன் போட்டியும் பொறாமையும் உண்டு பண்ணும். இந்த சுக்கிரதசையை நம்பி எதுவும் செய்ய முடியாது. மகர லக்னம். மகர லக்னத்திற்கு சுக்கிரன் யோகாதிபதியாக வருகிறார். எனவே நிச்சயமாக எல்லா யோகங்களையும் செய்து குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்து பூர்வீக சொத்துக்களையும் திருப்பி வாங்கி கொடுத்து நல்ல தொழில் மேன்மையும் நிச்சயமாக செய்யும். கும்பலக்கணத்துக்கு சுக்கிரதசை சுமாரான நற்பலன்களை செய்து ஆபத்தில்லாமல் செல்லும். மீனலக்கணத்துக்கு சுக்கிரதசை மகிழ்ச்சியாக இருக்குமே தவிர நல்ல உதவியை செய்வதில்லை, மறக்கும்படியான நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பதில்லை. சுக்கிரதசை முடிவில் மறுபடியும் பழைய இடத்திலே இருப்பார்கள். நன்றி, வணக்கம். இப்போது சுக்கிரன் எப்படி இருந்தால் நன்மை செய்கிறார்? சுக்கிரன் மூலத்திரிகோண வீடான துலாத்தில் இருந்து நல் நல்ல பலன் செய்யக்கூடிய லக்னமாக இருந்தால் நிச்சயமாக நற்பலன் செய்கிறார். உச்சத்தில் இருந்தால் செய்வதைக் காட்டிலும் ரிஷபத்தில் இருக்கும்போது நற்பலன் செய்கிறார். சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்து விட்டால் காமம் கூடும், காதல் கூடும், பல மனைவியோ பல கணவனோ உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது.
சுக்கிரனும் குருவும் சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் குரு சுக்கிர சேர்க்கையினால் சந்நியாச யோகம் உண்டாகிறது. அது ஒரு பெருத்த ஏமாற்றமான யோகமாகவே இருக்கும். அல்லது திருமணத் தடையோ திருமணத்தில் தாமதமோ நிச்சயம் ஏற்படும். சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்தவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பிறப்பில் சந்தேகமும் குழப்பமும் தாமதமும் ஏற்படும். சில கருச்சிதைவுகளும் நடக்கலாம். சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருப்பவர்களுக்கு நிச்சயமாக யோக பலனும் லட்சுமி கடாட்சமும் நிறைந்திருக்கும். சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்தவர்களுக்கு கவர்ச்சியும் அழகும் கூடி வெற்றிகள் நிச்சயமாக கிட்டும். சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை நல்லதல்ல. நிச்சயமாக அவர்களுக்கு குழந்தை பிறப்பிலோ அல்லது கணவனுடன் சண்டையோ அல்லது திருமண தாமதமோ அல்லது திருமண தடையோ திருமணத்தில் பிரிவோ ஏற்படும். சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்தவர்களுக்கு எல்லா ஆசைகளும் இருந்தாலும் எதுவும் சரியாக நிறைவேறாது. கைக்கு வந்தது வாய்க்கு கட்டவில்லை என்பது போல் காரிய தடைகள் இருக்கும். பொதுவாக சுக்கிரதசை சுமாரான யோகத்துடனே எல்லோருக்கும் நடக்கும். நன்றி, வணக்கம்.